சுட சுட சப்பாத்திக்கு சுவையான side dish kumbakonam kadapa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக காரம் வேணும்னா 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டை அரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ மெயினாக நம்ம தாளிக்க போயிடலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா ஒரு 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி நீட்டி நீட்டாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு 50% வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சால்ட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பண்ண போறீங்கன்னா முதலே ஒரு அரை கப் பைத்த பருப்பு, உருளைக்கிழங்கு ஒரு 100 கிராமும் வேக வச்சு வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்களா, நான் ஆல்ரெடி வந்து வேக வச்ச பைத்த பருப்பு இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் யாராவது ஏற்கனவே kumbakonam kadapa ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா என் கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதில் நான் ஏதாவது இன்க்ரீடியன்ட் விட்டுருந்தேன்னா அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நான் அடுத்த வாட்டி அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காயில் அந்த பேஸ்ட் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நான் ஆல்ரெடி வேக வைக்க சொன்ன உருளைக்கிழங்கை இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த டிஷ் கொஞ்சம் ஆறின பிறகு அரை மூடி லெமன் இது மேலே புழிஞ்சி விட்டிங்கன்னா சுட சுட சுவையான kumbakonam kadapa ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் Ithu eppadi irukku subscribe பண்ணிக்கோங்க.